ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் லண்டனுக்கு மேற்படிப்பிற்காக சென்றிருக்கிறதுனால இந்த ஒரு மூணு மாசத்துக்கு வந்து பாஜகவுடைய ஒரு அடுத்த தலைமை யாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்து நம்ம பாஜகவுடைய மேலிடம், அதாவது சென்ட்ரலில் இருக்கிற பாஜகவுடைய மேலிடம் வந்து ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒரு ஆறு பேர் அடங்கிய குழுவை வந்து நம்ம பாஜக, தமிழக பாஜக வந்து அவங்க வந்து இந்த மூணு மாதம் வந்து வழி நடத்துவாங்க. இதில் ஹெட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச் ராஜா அவர்கள் தலைமையிலான இந்த ஐந்து பேர் கொண்ட குழு, சாரி ஆறு பேர் கொண்ட குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக பாஜக தலைவர் annamalai அவர்கள் லண்டன்லேருந்து திரும்பியும் நவம்பர் மாதம் வரைக்கும், அதாவது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த மூணு மாதத்துக்கு உண்டான அனைத்து பொறுப்புகளும் இந்த ஆறு பேர் கொண்ட குழு தான் வந்து முடிவெடுப்பாங்க. தமிழக பாஜகவை வழிநடத்த போகிறாங்க. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தலைமை வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா, தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹெச் ராஜா. இதில் யார் யார் மெம்பராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திரு சக்கரவர்த்தி, எம் சக்கரவர்த்தி அவர்கள் துணைத் தலைவர் மற்றும் பி கனக சபாபதி துணைத் தலைவர் மற்றும் எஸ் எம் முருகானந்தம், கருப்பு முருகானந்தம் அவர்கள் வந்து பொதுச் செயலாளர் மற்றும் ராம சீனிவாசன், நம்ம பேராசிரியர் ராம சீனிவாசன் பொதுச் செயலாளர் மற்றும் நம்ம எஸ் ஆர் சேகர், கோயம்புத்தூர்காரங்க எஸ் ஆர் சேகர் வந்து இதில் வந்து இந்த மொத்தம் ஆறு பேர் கொண்ட குழுவில் இருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த குழுக்கள் தான் தற்போது நம்ம தமிழக பாஜகவை வழிநடத்த போகிறாங்க. தயவு செய்து தமிழக பாஜகவில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீனியர், ஜூனியர் அப்படி இப்படின்னு நிறைய கோஷ்டி பிரச்சனைகள் தான் தற்போது நடந்து கொண்டிருக்கு. அதையெல்லாம் நம்ம வந்து விட்டொழித்து விட்டு இந்த ஆறு பேர் கொண்ட குழுவுடைய பேச்சுக்கு நம்ம வந்து முழு ஆதரவையும் கொடுக்க வேண்டும் அப்படின்னு பாஜகவில் உள்ள சீனியர்ஸ் மற்றும் ஜூனியர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய முகநூல் பக்கம் மற்றும் சமூக வலைதள பக்கத்தில் வந்து போஸ்ட் போடுறாங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து இந்த மூன்று மாத காலம் எதிரிகளுடைய கனவை பலிக்க விடாமல் ஒற்றுமையாக செயல்பட்டு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் வரு வருவதற்கு அவர் வரும்போது அப்படியே நம்ம வந்து பாஜக வந்து ஒற்றுமையோடு அவரை வந்து வரவேற்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம பாஜக தலைமை வந்து எடுத்த இந்த முடிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.